ஹாய் வீவர்ஸ், இந்த வீடியோவில் புரியாத புதிரான டைம் அண்ட் ஸ்பேஸ் என்றால் உண்மையில் என்ன, அதாவது நேரம் மற்றும் வெளி என்றால் உண்மையிலேயே என்ன என்பது குறித்து பல விவரங்களை நாம் ஆராய உள்ளோம். இந்த பிரபஞ்சத்தின் அடிப்படை இரண்டு விடயங்கள் ஆகும். பிரபஞ்சத்தில் எங்கு சென்றாலும் அடிப்படையாக காணப்படுவது இரண்டே இரண்டு விடயங்கள் மட்டும்தான். அதுதான் டைம் அண்ட் ஸ்பேஸ், காலமும் வெளியும். இதனை ஐன்ஸ்டீனின் சார்பியல் கோட்பாடு, தியரி ஆஃப் relativity தான் முதன் முதலில் சரியாக இந்த விஞ்ஞான உலகத்திற்கு எடுத்துரைத்தது. எனவே அந்த சார்பியல் கொள்கையை அடியொட்டி இந்த டைம் அண்ட் ஸ்பேஸ் என்றால் என்ன என்று நாம் தொடர்ந்தும் பார்ப்போம். முதலில் டைமை குறித்து பார்ப்போம். டைம் என்பது நிகழ்வுகள். இந்த பிரபஞ்சத்தில், இந்த பூமியில் நாம் வாழ்கின்றோமே அந்த வாழ்க்கை உட்பட பிரபஞ்சத்தில் நிகழ்வுகள் வரிசையாக நிகழ்வது, வரிசையாக அவற்றுக்கிடையே இடைவெளியை கொண்டு நிகழ்வது, அதனை அளவிடும் ஒரு அளவீடுதான். ஆனால் இது நேர்கோட்டில் மட்டும்தான் ஓடுகின்றது. டைம் என்பது இந்த எந்த நிகழ்வும், இந்த பிரபஞ்சத்தில் நிகழ்வுகளை நாம் நினைவு கூறி கூற வேண்டும் என்றால், இந்த மனிதன் எமது சாதாரண வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுங்களே. நாம் காலையில் விழிக்கின்றோம், வேலைக்கு செல்கின்றோம், வேலையில் பல்வேறு கர்மங்களை ஆற்றுகின்றோம், மாலையில் வீடு திரும்புகின்றோம். இவ்வாறு நாம் கூறுகின்றோமே, நாம் கூறும்போது எமது மனதில் டைம் என்ற ஒரு கான்செப்ட் வருகின்றது அல்லவா? அடுத்தது நாம் ஒரு மனிதரை பற்றி கதைக்கும் போது அவர் இந்த இடத்தில் இந்த டைமில் உள்ளார் என்ற கான்செப்ட் எம்மை அறியாமல் வருகின்றது அல்லவா? அவ்வாறு வராவிட்டால் அவரை பற்றி நம்மால் கதைக்க முடியாது. இது உங்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றோம். ஆகவே இந்த நிகழ்வுகளின் வரிசையை நினைவு கூறி ஒரு இடைவெளியை வைத்துக்கொண்டு சொல்வதற்கு நேர்கோட்டில் உதவும் ஒரு கான்செப்டாக டைம் இருக்கின்றது. மேலும் இந்த டைமின் பண்புகள் என்னவென்று பார்ப்போம். அதுதான் relativity, ஒப்பீட்டு தன்மை. ஐன்ஸ்டீனின் கோட்பாட்டின் படி டைம் நிலையானது அல்ல. அதாவது இப்படி அது மாறாமலே செல்வது அல்ல, அது ரிலேட்டிவானது. அது வேகம் மற்றும் ஈர்ப்பு விசையை பொறுத்து வேறுபடும். இந்த எமது பூமியில் ஒரு டைம் என்றால் அதே டைம் இந்த பிரபஞ்சத்தில் எல்லா இடத்திலும் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. வேகம் கூடினால் டைம் குறையும். ஒரு உதாரணமாக ஒரு கருந்துளையை எடுத்துக்கொள்ளுங்கள், அங்கு ஈர்ப்பு விசை அதி கூடியதாக இருக்கும். மேலும் வேகமாக பயணம் அங்கு மேற்கொண்டால் டைமே நகராது, டைம் என்ற உணர்வே இருக்காது. ஆகவே நாம் இங்கு டைமை வைத்துக்கொண்டு நான் நாளைக்கு வருகிறேன், நான் நேற்று இந்த கர்மத்தை செய்தேன் என்று நாம் கூறிக்கொண்டிருக்கும் எதையினையும் அங்கு சிந்திக்கவும் முடியாது, செய்யவும் முடியாது. ஏனென்றால் டைம் என்ற கான்செப்ட் அங்கு இருக்காது. ஆகவே டைம் என்பது உண்மையில் உண்மையாகவே இல்லை என்று தான் தோன்றுகின்றது. உண்மையாக இருந்தால் ஏன் அது ரிலேட்டிவாக இருக்க வேண்டும்? ரிலேட்டிவ் என்றால் வேறு ஒரு விடயத்தை அது சார்ந்துதான் அது காணப்படுகின்றது என்பது. பூமியில் எல்லா கர்மங்களும் இவ்வாறு நடப்பதனால் அது எமக்கு பழக்கப்பட்டுள்ளது, இந்த டைம் இவ்வாறு தான் ஃபியூச்சரை நோக்கி செல்கின்றது என்பது. ஆனால் புவியை விட வேகமாக செல்லும் ஒரு விண்கலத்தில், பூமியில் நாம் செல்வதை விட வேகமாக செல்லக்கூடிய ஒரு விண்வெளியில் ஒரு இடத்தில் எம்மால் செல்ல முடிந்தால் டைம் என்பது மெதுவாகத்தான் ஓடும். ஆகவே டைம் ரிலேட்டிவானது, வேகத்தை பொறுத்தும் ஈர்ப்பு விசையை பொறுத்தும். அடுத்தது நான்காவது பரிமாணம் குறித்து ஒரு டைம் ஒரு விடயத்தை சொல்கின்றது. நாம் வாழும் பிரபஞ்சம் 3D, அதாவது மூன்றாவது பரிமாணம். பரிமாணங்கள் குறித்த ஒரு விரிவான வீடியோவை இந்த சேனலில் பதிவிட்டுள்ளோம், அதனையும் சர்ச் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு டைம் இருந்தால். சரி, இந்த டைம் என்பது நான்கு பரிமாணம், நான்காவது பரிமாணமாக வருவதாகவும் கூறுகின்றார்கள். நான்காவது பரிணாமத்தில் டைம் வந்தால் அதனை எம்மால் கண்ட்ரோல் பண்ண முடிய வேண்டும். ஏனென்றால் டைம் என்பது நேர்கோட்டில் எப்பொழுதும் ஃபியூச்சரை நோக்கி தானே செல்கின்றது. எமக்கு வயது கூடிக்கொண்டே செல்கின்றது, குறைவதில்லை தானே. நான்காவது பரிமாணத்தில் டைம் வந்தால் முதலாவது பரிமாணம் என்ன? நீளம், இரண்டாவது அகலம், மூன்றாவது உயரம். நான்காவது இந்த டைம் வந்தால் இந்த நீளத்தை எம்மால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏனென்றால் நாம் முன்னால் சென்றால் பின்னால் வரலாம் நீளமாக. அகலத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியும். அகலமாக நாம் ஒரு வலது பக்கத்துக்கு சென்றால் இடது பக்கத்திற்கு வர முடியும், வலதிலிருந்து இடது, இடதிலிருந்து வலது. உயரத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியும். நாம் மாடியில் உயரமாக சென்றால் கீழே கீழ் மாடிக்கு திரும்ப எம்மால் வர முடியும். அது கண்ட்ரோல் பண்ணுகின்றோம் என்பது. ஆனால் டைம் நான்காவது பரிணாமமாக இருந்தால் அதனை எம்மால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்? அது எப்பொழுதும் முன்னோக்கி செல்கின்றது, ஃபியூச்சரை நோக்கி செல்கின்ற, பின்னால் எம்மால் வர முடியாது. ஆகவே இந்த டைம் நான்காவது பரிமாணத்தில் இருக்கின்றது என்று சொன்னாலும் அது உண்மையில் நான்காவது பரிணாமமா என்ற கேள்வி எழுகின்றது. அடுத்தது டைமின் திசை என்ன? டைமின் திசை எப்பொழுதுமே ஃபோர்வார்ட் எனப்படும் எதிர்காலம் மட்டுமே, இறந்த காலம் அல்ல. இதுவும் ஒரு புரியாத புதிர்தான். இதனால் டைம் ஒரு மாயையோ, உண்மையில் டைம் என்று ஒன்று இல்லையோ என்ற கேள்வியும் எழுகின்றது. என்றாலும் டைம் ரிலேட்டிவானது என்ற கோட்பாடு தான் இப்பொழுது அதிகமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு உள்ளது. அடுத்தது பிக் பேங்கை குறித்தும் இந்த டைமை வைத்துதான் நாம் கணக்கிடுகின்றோம். பிக் பேங் என்பதுதான் இந்த பிரபஞ்சத்தின் ஆரம்பம் என்பது இப்பொழுது சயின்டிபிக் ரீதியாக எல்லோருமே ஏற்றுக்கொண்டுள்ள தியரி. சரி, இந்த பிக் பேங் ஏற்பட்டது சுமார் 13.8 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் என்று நாம் கூறுகின்றோமே, இது ஒரு நம்பர். 13.8 பில்லியன் ஆண்டுகள் என்பது மிக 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 பெரிய காலகட்டங்களை, மிக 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 பெரிய டைம்களை, ஆண்டுகளை கொண்டது என்பது எமது மனது புரிந்து கொள்கின்றது. என்றாலும் இது டைமை வைத்து தானே கூறுகின்றோம். ஆகவே பிக் பேங் என்பது டைமை வைத்து தான் நாம் கூறுகின்றோம். என்றாலும் டைமே இந்த பிக் பேங்கில் தான் ஆரம்பித்தது என்று கூறுகின்றனர். இது ஒரு டைமை பற்றி மிக குளறுபடியான ஒரு விவாதமாக, ஒரு வாதமாக இருக்கின்றது. ஏனென்றால் டைமை தோற்றுவித்ததே பிக் பேங் என்றால் அது தோற்றுவித்த டைமை கொண்டு நாம் எவ்வாறு பிக் பேங்கை அளவிட முடியும் என்ற கேள்வி. அப்படியானால் பிக் பேங் பொய்யா அல்லது டைம் பொய்யா என்ற இரண்டு கேள்விகள், முரண்பாடுகள் இங்கு வருகின்றன. சரி, அதை ஒரு பக்கத்தில் வைத்துவிட்டு, ஏனென்றால் இந்த வீடியோ நீண்டதாக சென்றுவிடும். அடுத்ததாக குவாண்டம் அறிவியல் டைமை பற்றி என்ன சொல்கின்றது என்று பார்ப்போம். அது டைம் அலை வடிவிலும் துகள் வடிவிலும் இரட்டை தன்மை கொண்டதாக உள்ளது என்று சொல்லுகின்றது. குவாண்டம் அறிவியல் படி, குவாண்டம் என்பது நாம் அது குறித்தும் ஒரு வீடியோ இந்த சேனலில் உண்டு தமிழ் மொழியில், அதனையும் பாருங்கள் முடிந்தால். குவாண்டம் கொள்கை குறித்து இந்த குவாண்டம் கொள்கை அடிப்படையில் டைம் என்பது இரு நிலைகளில் இருக்கும். ஒரு நிலைதான் அலை வடிவம், இன்னும் ஒரு நிலைதான் துகள் வடிவம். நாம் துகள் வடிவத்தை தான் பெரும்பாலும் காண்கின்றோம், அலை வடிவத்தை காண்பது இல்லை. எனவே ஒரு மனிதன் இரண்டு டைம்களில் வாழலாம், துகள் வடிவ டைமிலும் அடுத்தது அலை வடிவ டைமிலும். இவ்வாறு குவாண்டம் கொள்கையில் டைம் என்பது மிகவும் சுவாரஸ்யமாக டைம் பற்றி பல விடயங்கள் கூறப்படுகின்றன. நேரமின்மை காரணமாக அதனை நாம் சுருக்கிக் கொள்வோம். குவாண்டம் இயற்பியலின் அடிப்படையில் டைம் அலை துகள் என்ற இரட்டைத்தன்மை கொண்டது என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டால் இப்போதைக்கு போதும் இந்த வீடியோவை பொறுத்த வகையில். இதுவரை நாம் டைம் பற்றிய பல சுவாரஸ்யமான விடயங்களை ஆராய்ந்தோம். அடுத்து விண்வெளி அல்லது ஸ்பேஸ் அல்லது வெளி குறித்து விடயங்களை ஆராய்வோம். கடைசியில் இந்த விண்வெளியும் டைமும் இணைந்து என்னதான் செய்கின்றன என்பதை கடைசியாக பார்ப்போம். இப்பொழுது பார்ப்போம் ஸ்பேஸ் குறித்து. விண்வெளி என்பது அல்லது வெளி என்பது அனைத்து பருப்பொருட்கள், ஆற்றல், நிகழ்வுகள் இது நடைபெறும் ஒரு விரிவு, ஒரு பரப்பு என்று கூறலாம். அதாவது மனித வாழ்க்கை என்ற எமது வாழ்க்கை நடைபெறும் பரப்பு என்ன? பூமி, பூமியில் உள்ள ஒரு நாடு, நாட்டில் உள்ள ஒரு ஊர், ஊரில் உள்ள ஒரு வீடு, ஒரு ஆபீஸ், ஒரு பாதை என்று கூறலாம். இது வெளி. அதாவது நாம் பாதையில் நடந்து செல்வது வெளியில் நடந்து செல்கின்றோம் என்பது, ஸ்பேஸில் நடந்து செல்கிறோம் என்பது. அதே ஸ்பேஸ் தான் இந்த பூமியை தாண்டினாலும் இருக்கின்றது. அது வெற்று வெளியாக இருந்தாலும் சரி, ஒரு பருப்பொருளை கொண்டதாக இருந்தாலும் சரி. நாம் இந்த பூமியிலிருந்து வெளியே சென்றால் எமது பூமிக்கும் சூரியனுக்கும் இடையிலான ஒரு வெற்றுவெளி காணப்படும். அது மாதிரி தான் சூரியனுக்கும் ஏனைய நட்சத்திரங்களுக்கும் இடையிலான வெற்றுவெளி, எமது மில்கிவே கேலக்சிக்கும் ஏனைய கேலக்சிகளுக்கும் இடையிலான வெற்றுவெளி. இந்த வெற்றுவெளியும் சரி, அதில் இடையிடையே காணப்படும் பூமி, ஏனைய கிரகங்கள், சூரியன், நட்சத்திரங்கள், கேலக்சிகள் போன்ற பருப்பொருட்களும் சரி, இந்த ஸ்பேஸை தான் கொண்டுள்ளன. எல்லா இடத்திலும் இந்த ஸ்பேஸ் உள்ளது என்பது. அதாவது எல்லா பருப்பொருட்களும் சரி, ஆற்றலும் சரி. இந்த இடைவெளியை நாம் ஆற்றல் என்று வைத்துக் கொள்ளலாம். ஆற்றல் தான் அதிகமாக உள்ளது பருப்பொருட்களை விட என்பது சொல்லி தெரியவே தேவையில்லை. இதில் நிகழ்வுகள் நிகழ்கின்றது தானே. அதாவது நிகழ்வுகள் என்றால் ஒரு சூப்பர்னோவா எக்ஸ்ப்ளோஷன் பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள், சூரியனிலிருந்து ஒரு ஒளி வெளிவருவது பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது மாதிரியே மனிதன் இங்கு நாம் சாதாரண மனிதராகி நாம் ஒரு கர்மத்தை செய்வது, இது எல்லாம் நிகழ்வு தான். ஏனென்றால் நாம் எல்லோருமே இருப்பது ஒரே ஸ்பேஸில் தானே. அது எங்கு சென்றாலும் சரி ஒரே ஸ்பேஸில் தானே, எல்லாமே நிகழ்வுதான். இந்த நிகழ்வுகள் அனைத்துமே நடைபெறும் அடிப்படையான ஒரு விரிவு, ஒரு பரப்பு தான் இந்த ஸ்பேஸ் அல்லது விண்வெளி என்பது. ஆகவே பெரும்பாலானோர் நினைத்துக் கொண்டிருப்பது என்னவென்றால் விண்வெளி என்றால் இந்த பூமிக்கு வெளியே இருக்கும் அந்த எம்டி ஸ்பேஸ் மட்டும்தான் என்று. இல்லை, பூமியும் ஸ்பேஸ் தான், பூமியில் உள்ள அனைத்து இடங்களும் ஸ்பேஸ் தான். அது மாதிரி ஏனைய கிரகங்களும் ஸ்பேஸ் தான். விண்வெளி என்று நாம், அதுவும் விண்வெளி தான் உண்மையில். நாம் பூமியும் உண்மையில் வெளிதான். ஏனென்றால் இடம் என்பதற்கு தான் விண்வெளி ஸ்பேஸ் என்று கூறப்படுகின்றது. பூமியிலும் ஸ்பேஸ் உண்டு, பூமிக்கு அப்பாலும் ஸ்பேஸ் உண்டு. ஆனால் அது ஆற்றல் வடிவில் உண்டு, பூமியில் பருப்பொருள் வடிவில் உண்டு, நட்சத்திரங்கள் மற்றும் ஏனைய கோள்களில் பருப்பொருள் வடிவில் உண்டு, எம்டி ஸ்பேஸில் அது ஆற்றல் வடிவில் உண்டு. அடுத்தது இந்த ஸ்பேஸ் குறித்தும் ஸ்பேஸ் வெற்றிடமாகத்தான் அதிகமாக தோன்றுகிறது. இந்த முழு பிரபஞ்சத்திலும் பருப்பொருட்கள் குறைவு, வெற்றிடம்தான் கூடுதல் என்று தெரியும் எமக்கு. மற்றும் அடுத்ததாக குவாண்டம் கொள்கையை பொறுத்தவரையில் அது ஸ்பேஸை குறித்து ஸ்பேஸிற்கும் இரு வடிவங்கள் உள்ளதாக கூறுகின்றது, அலை மற்றும் துகள் வடிவம். அது மாதிரி தான் ஈர்ப்பு விசையினால் இந்த ஸ்பேஸின் சில பகுதிகள் நிரம்பியுள்ளன. அதாவது எல்லா பகுதிகளும் அல்ல. இந்த ஸ்பேஸ் என்பது ஆற்றல் உள்ள அந்த ஸ்பேஸ் ஆனது அங்கு ஈர்ப்பு விசை இல்லை. அதனால் தான் மனிதன் அங்கு சென்றால் பாரமற்ற நிலையை உணர்வான். ஆனால் பூமியில் ஈர்ப்பு விசை உண்டு, வேறு கிரகங்களில் வெவ்வேறு ஈர்ப்பு விசைகள் உண்டு. எனவே இந்த ஸ்பேஸ் என்பது இரண்டு விடயங்களினால் நிரம்பியுள்ளது. ஒன்று குவாண்டாம் புலங்கள் எனப்படும் குவாண்டாம் சொல்லும் அந்த இரண்டு கருத்துக்கள், அலை வடிவம் மற்றும் துகள் வடிவம் என்பது. அடுத்தது ஈர்ப்பு விசை என்பது. இந்த ஈர்ப்பு விசையும் குவாண்டாம் புலங்களும் இந்த விண்வெளியில் எல்லா இடத்திலும் நிரம்பியுள்ளன. இந்த ஸ்பேஸின் பண்புகளை பார்ப்போம். ஸ்பேஸ் என்பது எக்ஸ்பெண்ட் ஆகும், விரிவடையும். இதனால் தான் பிரபஞ்சம் விரிவடைகின்றது. டார்க் எனர்ஜி காரணமாக விரிவடைகின்றது என்று கூறுகின்றனர். இது தொடர்பாகவும் ஒரு வீடியோ உள்ளது, டார்க் எனர்ஜி எவ்வாறு இந்த பிரபஞ்சத்தை விரிவடைய செய்கின்றது என்று எமது இந்த சேனலில் அதனையும் சர்ச் பண்ணி பாருங்கள், முடிந்தால், டைம் இருந்தால் அடுத்தது தொடர்ந்தும் ஆராய்வோம். இந்த எக்ஸ்பேண்டிங் யூனிவர்ஸ் என்பதற்கு ஸ்பேஸ் எப்பொழுதும் விரிவடைந்து கொண்டேதான் இருக்கின்றது என்று அர்த்தம். இப்பொழுது நாம் பார்த்தோம் ஒரு விடயத்தை, இந்த பூமியும் பூமியில் உள்ள ஒரு பாதை, எமது வீடு, இதுவும் ஸ்பேஸ் தான், இந்த எம்டி ஸ்பேஸும் ஸ்பேஸ் தான் என்று. இந்த பிரபஞ்சம் விரிவடைகின்றது என்றால் ஏன் பூமியில் உள்ள அந்த பாதை விரிவடையவில்லை, பெரிதாகி கொண்டே செல்லவில்லை என்று ஒரு கேள்வி தோன்றும் அல்லவா? ஸ்பேஸ் விரிவடைகின்றது என்றால் உண்மையில் அந்த இடைவெளி தான் விரிவடைகிறது ஒழிய ஸ்பேஸில் உள்ள பருப்பொருட்கள் விரிவடைவது இல்லை. இப்பொழுது உங்களுக்கு இது தெளிவாக புரிந்திருக்கும் என்று நினைக்கிறோம். பருப்பொருட்கள் என்றால் கோள்கள், நட்சத்திரங்கள், கெலக்சிகள் இவை. இவற்றிற்கு இடையில் காணப்படுகின்றது எம்டி ஸ்பேஸ், அது விரிவடைகிறது. பருப்பொருட்கள் விரிவடைவது இல்லை. அது விரிவடையும் போது இந்த பருப்பொருட்களுக்கு இடையிலான தூரம் எப்பொழுதும் கூடிக்கொண்டே செல்லும். இதுதான் ஸ்பேஸ் எக்ஸ்பென்ஷன் என்பது, எக்ஸ்பெண்டிங் யூனிவர்ஸ் என்பது. அடுத்து கர்வேச்சர் எனப்படும் வளைவு காணப்படுகின்றது இந்த ஸ்பேஸில். அது ஈர்ப்பு விசையினால் ஏற்படும் மற்றும் ஸ்பேஸுடன் டைம் இணையும் போது ஏற்படும். உதாரணமாக ஒரு பெரிய நட்சத்திரம் அருகே நேரம் மிகவும் மெதுவாக ஓடும். ஏனென்றால் அது ஸ்பேஸை, பெரிய நட்சத்திரம் அதிகமான பாரமுடையது, எடையுடையது. ஏனென்றால் அது அந்த ஸ்பேஸை அதிகமாக வளைக்கும். ஸ்பேஸுடன் டைம் எப்பொழுதும் இணைந்தே இருப்பதனால் டைம் அதனால் மெதுவாக ஓடும். ஸ்பேஸ் வளைக்கப்படும், டைம் மெதுவாக ஓடும். இது குறித்து அடுத்த கட்டத்தில் பார்ப்போம். இப்பொழுது ஸ்பேஸ் பற்றி நாம் பார்த்துவிட்டு அடுத்த கட்டத்தில் ஸ்பேஸும் டைமும் எவ்வாறு இணைந்து இயங்குகின்றன என்று நாம் பார்க்கும்போது இது குறித்து மேலதிக தகவல்களை பார்ப்போம். குவாண்டம் கொள்கையின்படி விண்வெளி என்பது மிக சிறிய அளவுகளில் தான், அந்த ஸ்பேஸ் என்பது மிக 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 சிறிய அளவுகளில் அளக்கப்படுகின்றது. பிளாங்க் நீளம் என்று இதற்கு கூறுவார்கள். ஏறத்தாழ 10⁻³⁵ மீட்டர்கள் தான் இந்த ஸ்பேஸ் என்பது இருக்கின்றது. அது துகள் அலை இரட்டை நிலையில் இருக்கின்றது என்று குவாண்டம் கொள்கை கூறுகின்றது. இந்த பிளாங்க் நீளத்தை அளப்பது அது குறித்து விரிவாக பார்க்க வேண்டும். எனவே இந்த வீடியோ விரிவாக சென்றுவிடும், அடுத்தது மிகவும் சிக்கலாக சென்றுவிடும் என்பதால் அதனை தவிர்த்து விடுவோம். எனவே பிளாங்க் தன்மை என்பது என்னவென்றால் இந்த ஸ்பேஸ் மிக மிக சிறிய அளவில் தொடங்கி இணைந்து கொண்டே அலை துகள் வடிவில் இரட்டை நிலையில் உள்ளது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது நாம் பார்ப்போம் இந்த ஸ்பேஸும் டைமும் இணைந்து எவ்வாறு செயற்படுகின்றன என்பது. இப்பொழுது நாம் ஏற்கனவே டைமை பற்றி வேறாகவும் ஸ்பேஸை பற்றி வேறாகவும் பார்த்தோம். இப்பொழுது கடைசியாக பார்ப்பதுதான் முக்கியமான விடயம். ஸ்பேஸ் டைம் இரண்டும் இணைந்துதான் உள்ளன என்பது. இதனை முதன் முதலாக புரட்சிகரமாக இந்த உலகத்திற்கு வெளியிட்டவர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஆவார். அவரது சார்பு கொள்கையின் ஊடாகத்தான் ஸ்பேஸ் டைம் என்ற புதிய ஒரு வார்த்தையை அவர் பிரயோகித்தார். அதுவரை ஸ்பேஸ் வேறு டைம் வேறு என்று கருதப்பட்டது இல்லை. ஸ்பேஸும் டைமும் ஒரு நாணயத்தின் இரண்டு பகுதி மாதிரி, ஒன்றிலிருந்து ஒன்றை பிரிக்கவே முடியாது. விண்வெளி நேரம் என்று இதனை தமிழில் கூறலாம். விண்வெளி நேர துண்டம், ஸ்பேஸ் டைம் கண்டினியூம் என்று ஆங்கிலத்தில் கூறுவார்கள். இதனை விண்வெளி நேர துண்டம் என்று நாம் மொழிபெயர்க்கலாம். விண்வெளியும் வெளியும் நேரமும் இணைந்துதான் எப்பொழுதும் இருக்கும். விண்வெளி நேரம் ஸ்பேஸ் டைமின் முக்கிய கருத்துக்கள் என்ன ஐன்ஸ்டீனின் படி? இந்த கருத்துக்கள் 100க்கு 100 இப்பொழுது நிரூபிக்கப்பட்டுள்ளன. முதலாவது இத ஈர்ப்பு வளைவு என்பது, அதாவது நீங்கள் இப்பொழுது நாம் பார்த்தோம் ஸ்பேஸ் என்றால் என்ன, டைம் என்றால் என்ன என்று வேறு வேறாக பார்த்தோம். இந்த இரண்டும் இணைந்துதான் இருக்கும் என்று இப்பொழுது நாம் இந்த கடைசியாக பார்க்கின்றோம். இவை பிரிக்கவே முடியாது என்பதையும் பார்க்கின்றோம். எங்கு பார்த்தாலும் இந்த முழு பிரபஞ்சம் என்று நாம் கதைக்கின்றோமே, எல்லாமே அடங்குவது. பேசிக்கொண்டிருக்கும் நான் உட்பட, நீங்கள் உட்பட, இந்த பூமி உட்பட, சூரியன் உட்பட, சூரிய மண்டலம் உட்பட, நட்சத்திரங்கள் உட்பட, மில்கிவே கேலக்சி உட்பட, ஏனைய கேலக்சிகள் உட்பட, இந்த கேலக்சிகளுக்கு இடையிலான எம்டி ஸ்பேஸ் உட்பட எல்லாமே பிரபஞ்சம் தானே. இந்த பிரபஞ்சத்தில் எல்லா இடத்திலும் எங்குமே இருப்பது ஸ்பேஸ் டைம். ஸ்பேஸும் டைமும் இணைந்து இருக்கின்றன. சரி, அந்த ஸ்பேஸ் அண்ட் டைமை ஒரு பெட்ஷீட் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். எல்லையே அற்ற மிகப்பெரிய ஒரு பெட்ஷீட் என்று எடுத்துக்கொள்ளுங்களே, ஒரு விரிப்பு என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த விரிப்பின் மீது ஆங்காங்கே பருப்பொருட்கள் அமைந்துள்ளன. அந்த பருப்பொருட்கள் மற்றும் எனர்ஜிகள் அமைந்துள்ளன. டார்க் எனர்ஜி, டார்க் மேட்டர் குறித்தும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவையும் அமைந்துள்ளன. அவை எல்லாமே அமைந்துள்ள பரப்பு தான் ஸ்பேஸ் டைம். ஏனென்றால் ஸ்பேஸ் டைம் இணைந்துதான் எங்கும் இருக்கின்றன. அதன் மீது அமைந்துள்ளது, அதன் மீது மிதந்து கொண்டிருக்கின்றது அல்லது அமைந்துள்ளது என்று கூறலாம். சரியா? இப்பொழுது விளங்கி இருக்கும் என்று நினைக்கின்றேன். உதாரணமாக சூரியனை சுற்றி இந்த பூமி உட்பட ஏனைய கோள்கள் வலம் வருகின்றது தானே. தென் சூரியன் அமைந்திருப்பது எதில்? ஸ்பேஸ் டைமில். பூமி அமைந்திருப்பது எதில்? ஸ்பேஸ் டைமில். ஏனைய கோள்கள் அமைந்திருப்பது எதில்? ஸ்பேஸ் டைமில், அந்த பரப்பில். சரியா? இப்பொழுது ஏன் சூரியனை சுற்றி பூமி வலம் வருகின்றது, பூமியை சுற்றி ஏன் சூரியன் வலம் வரவில்லை? இதற்கு காரணம் இந்த ஸ்பேஸ் டைம் பெட்ஷீட் என்று கூறினோம் தானே. அந்த பெட்ஷீட்டின் மீதுதான் பெட்ஷீட்டை ஒரு பெட்ஷீட்டை இரண்டு பேர் சேர்ந்து விரித்து பிடித்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு, அதாவது பெட்ஷீட்டை கட்டிலில் போடாமல் விரித்து பிடித்துக் கொள்ளுங்கள், பிடித்துக் கொண்டு இருங்கள். அதன் மீது சில கற்களை இடுங்கள். பெரிய கல்லொன்றை வையுங்கள், அடுத்து சிறிய கல்லொன்றை வையுங்கள். பெரிய கல்லை நோக்கி சிறிய கல் இயல்பாகவே என்ன செய்யும்? ஈர்க்கப்பட்டு விடும். ஆகவே இங்கு என்ன நடக்கின்றது என்றால், சூரியன் என்பது மிக பெரியது, பூமியை மாதிரி 10 லட்சம் மடங்கு பெரியது. சூரியன் இந்த ஸ்பேஸ் டைமில் அதிகமான வளைவை ஏற்படுத்துகின்றது. அதன் பாரம் காரணமாக ஸ்பேஸ் அண்ட் டைம் வளைகிறது, ஒரு குழி மாதிரி ஆகின்றது.
இந்த ஸ்பேஸ் டைம் நேராக இருக்கும் ஸ்பேஸ் டைமில் சூரியன் இருப்பதனால் அதன் பாரம் காரணமாக ஒரு குழி ஏற்படுத்தப்படுகிறது, வளைவு ஏற்படுத்தப்படுகின்றது. அது பெரிய குழியாகும், பெரிய வளைவாகும் பூமி ஏற்படுத்துவதை விட. ஏனென்றால் பூமி சூரியனை விட 10 லட்சம் மடங்கு சிறியது. அது மாதிரி தான் ஏனைய கோள்களும் சூரியனை விட மிகவும் சிறியவை, ஜூபிட்டர் உட்பட. எல்லா கோள்களையும் எடுத்துக்கொண்டால் கூட சூரியன் மட்டுமே 99% விட பெரியது. எல்லா கோள்களும் 1% கூட இல்லை. அவ்வாறென்றால் அனைத்து கோள்களை விட சூரியன் எவ்வளவு பெரியது என்று பார்த்துக் கொள்ளுங்கள். அவ்வளவு பெரிய சூரியன் மிகப்பெரிய வளைவை இந்த ஸ்பேஸ் டைமில் ஏற்படுத்தும் தானே. அதனால்தான் சூரியனிற்கு ஒரு குறித்த தூரத்தில் உள்ள அனைத்து பொருட்களும் சூரியனை நோக்கி கவரப்பட்டு சுற்றத் தொடங்குகின்றன. உண்மையில் ஈர்ப்பு என்பது இதுதான். ஈர்ப்பு என்றால் இழுத்து பிடிப்பது அல்ல, இதுதான் ஈர்ப்பு. அதாவது ஐன்ஸ்டீனின் கோட்பாட்டின் படி, ஸ்பேஸ் டைம் கோட்பாட்டின் படி, ஒரு ஸ்பேஸ் டைமில் பெரிய வளைவை ஏற்படுத்தும் பொருளை சிறிய வளைவை ஏற்படுத்தும் பொருள் தானாகவே அதன் ஊடாக ஈர்க்கப்பட்டு அதனை சுற்றி வரத் தொடங்கும் என்பது. இது ஐன்ஸ்டீனின் ஈர்ப்பு வளைவு என்ற கொள்கை ஆகும். அடுத்தது டைம் மெதுவாக ஓடுதல், டைம் டைலேஷன் என்ற ஒரு கான்செப்ட் உண்டு. டைமும் ஸ்பேஸும் இணைந்து இயங்கும் போது ஏற்படும் இரண்டாவது கான்செப்ட் தான் டைம் டைலேஷன். இந்த டைம் டைலேஷனின் படி வேகமாக எந்த பொருள் நகர்கின்றதோ அங்கு டைம் மெதுவாகத்தான் ஓடும். ஈர்ப்பு விசை அதிகமுள்ள இடங்களில், கருந்துளை மாதிரி இடங்களிலும் டைம் மெதுவாகத்தான் ஓடும் என்பது. அதனால் தான் ஏற்கனவே கூறியது மாதிரி டைம் என்பது ஒன்றை ஒன்று சார்ந்துள்ளது. அது மாதிரி தான் ஸ்பேஸ் என்பதும் ஒன்றை ஒன்று சார்ந்துள்ளது. ஸ்பேஸ் டைமே ஒன்றை ஒன்று சார்ந்துள்ளது. அடுத்து ஒளியின் வேகம். இந்த ஒளியின் வேகம் எப்பொழுதும் ஏறத்தாழ 3 லட்சம் கிலோமீட்டர்கள் பெர் செகண்ட். ஒரு செகண்டிற்கு 3 லட்சம் கிலோமீட்டர்கள் பயணிக்கும் இந்த ஸ்பேஸ் டைமில், இந்த வெற்றுவெளியில் என்பது உண்மை. இதனால் இந்த வேகத்தை எந்த ஒரு பருப்பொருளும் அடையவே முடியாது, விஞ்சவே முடியாது. அவ்வாறு விஞ்சுவதனால், விஞ்ச வேண்டும் என்றால் இந்த முழு பிரபஞ்சத்திலும் ஸ்பேஸ் டைம் தான் இருக்கின்றது. அந்த ஸ்பேஸ் டைம் தானே முழு பிரபஞ்சத்திலும் காணப்படுவதனால் அதனை விட அதிக சக்தி தேவை. அதனை விட அதிக சக்தியை யாராலும் கூட கொடுக்க முடியாது தானே. அதனால் தான் இந்த ஒளியின் வேகம், அது மாதிரி தான் ஒளி ரேடியோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் என்று கூறுவார்கள். ஒளியும் ரேடியோ மேக்னெட்டிக் வேவ்ஸில் ஒரு பகுதி தான். இது தொடர்பாக ஒரு புதிய வீடியோவை நாம் வெளியிட்டுள்ளோம் இந்த சேனலில், அதனை பாருங்கள். ஆகவே இந்த ரேடியோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் உட்பட இந்த ஒளியின் வேகம் ஒரே மாதிரியாக இருக்கும், 3 லட்சம் கிலோமீட்டர் பெர் செகண்ட் என்ற அதிவேகத்தில் இருக்கும். அது இந்த ஸ்பேஸ் டைமில் தான் பயணம் செய்யும், அதனை எதுவுமே விஞ்ச முடியாது. ஆனால் இந்த டைம் என்பது எப்பொழுதும் மாறுபடும் வேகத்திற்கு ஏற்ப, ஈர்ப்பு விசைக்கு ஏற்ப. ஆகவே ஸ்பேஸ் டைம் என்பவை ரிலேட்டிவானவை, நிலையானவை அல்ல. அவை பருப்பொருட்களை பொறுத்தும் எனர்ஜிகளை பொறுத்தும் வளைந்து கொடுக்கும். ஸ்பேஸ் என்பது வளையும், டைம் என்பது ஒன்று மெதுவாக ஓடும் அந்த அல்லது ஃபாஸ்டாக ஓடும். எல்லா இடத்திலும் ஒரே மாதிரியாக ஓடாது. ஆகவே இங்கு நிலையானதாக காணப்படுவது என்றால் ஒன்றே ஒன்றுதான், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் எனப்படும் ஒளி உட்பட அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸின் அந்த வேகம் மட்டுமே நிலையானது, மாறாதது. அதற்கு இந்த ஸ்பேஸ் டைம் வளைந்து கொடுக்கும், அதற்கு அது தலை வணங்கும் என்பதுதான் உண்மை. அடுத்து கடைசியாக இந்த ஸ்பேஸ் அண்ட் டைம் பற்றி குவாண்டம் கொள்கை என்ன சொல்கின்றது என்று பார்ப்போம். குவாண்டம் கொள்கையில் எப்பொழுதுமே நேரம் ஒரு பரிமாணமா என்பது ஒரு கேள்வி. நேரம் எப்பொழுதுமே ஒரு இலூஷன், ஒரு மாயை தான் என்பது அதன் விடை. அடுத்தது குவாண்டம் கொள்கையின்படி ஸ்பேஸ் டைம் என்பது துகள்களாகவும் இருக்கலாம், அலைகளாகவும் இருக்கலாம். இது அடுத்தது ஸ்ட்ரிங் கோட்பாட்டின் படி, இதுவும் குவாண்டம் கொள்கையுடன் ஒரு தொடர்பான கோட்பாடாகும். ஸ்ட்ரிங் கோட்பாடு தொடர்பாகவும் எமது சேனலில் ஒரு வீடியோ உண்டு, அதனை பாருங்கள் முடிந்தால். அடுத்தது ஸ்ட்ரிங் கோட்பாட்டின் படி அனைத்துமே ஸ்ட்ரிங் எனப்படும் அணுவை விட மிக சிறிய துணிக்கைகளால் ஆனவை. ஆகவே அவை அந்த அனைத்து பொருட்களுமே ஸ்பேஸ் அண்ட் டைம் உட்பட அனைத்துமே சிறிய துணிக்கைகளால் ஆனவை. ஸ்பேஸ் அண்ட் டைமும் ஆனது ஸ்ட்ரிங்கால் தான், ஏனைய ஸ்பேஸ் அண்ட் டைமின் மேலே இருக்கும் பொருட்களும் ஆனவை ஸ்ட்ரிங்கால் தான் என்று கூறுகின்றது. இதற்கு 10லிருந்து 11 பரிணாமங்கள் தேவைப்படும் என்றும் கூறுகின்றது. இவை பற்றி விரிவான வீடியோக்கள் எமது சேனலில் உண்டு. மேலதிக விவரங்களுக்காக அவற்றை பாருங்கள். ஆகவே இந்த குவாண்டம் கொள்கையின்படி டைம் ஒரு மாயையாக இருக்கலாம். அடுத்தது அது அந்த டைம் அண்ட் ஸ்பேஸ் மாயையாக இருக்கலாம் மற்றும் அவை அலை வடிவிலும் துகள் வடிவிலும் ஒருங்கே இருக்கலாம், இரட்டை தன்மையை கொண்டிருக்கலாம். மற்றும் அதன் துணை பிரிவான ஸ்ட்ரிங் தியரியின் படி இந்த ஸ்பேஸ் அண்ட் டைம் 11 பரிணாமங்கள் வரை கொண்டிருக்கலாம் மற்றும் அவை அனைத்தும் ஸ்ட்ரிங் என்ற மிக மிக நுண்ணிய துணிக்கைகளால் ஆக்கப்பட்டிருக்கலாம் என்று ஒரு சுருக்கமான விளக்கத்தை குறிப்பிடலாம். ஆகவே இங்கு நாம் முடிவுரையாக நாம் இங்கு என்ன கூற வருகின்றோம் என்றால், ஸ்பேஸ் அண்ட் டைம் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள மிகப்பெரிய மர்மம் என்றாலும் இந்த பிரபஞ்சம் முழுவதும் எங்குமே இருப்பது ஸ்பேஸ் அண்ட் டைம் தான். அது இந்த பிக் பேங்கின் ஊடாக தோன்றியதாகத்தான் இப்பொழுது நம்பப்படுகின்றது. ஸ்பேஸ் அண்ட் டைமின் மீது தான் அனைத்து பருப்பொருட்களும் உண்டு. இந்த ஸ்பேஸ் அண்ட் டைம் என்பது மாறுபடாத ஒன்று அல்ல, அது வளைந்து கொடுக்கக்கூடியது மற்றும் அது டைம் பொறுத்தவரையில் மெதுவாக ஓடக்கூடியது. எனவே கடைசியாக ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொன்ன ஒரு கூற்றுதான், டைம் என்பது பிரபஞ்சம் எப்படி மாறுகின்றது என்பதை விளக்கும் ஒரு வழி மட்டுமே என்பதாகும். ஆகவே இந்த பௌதிகவியல் மற்றும் வானியல் கோட்பாடு தொடர்பான இந்த சிக்கலான ஒரு ஸ்பேஸ் அண்ட் டைம் என்ற கோட்பாட்டினை நாம் எளிய தமிழில் விளங்கப்படுத்தினோம் இந்த வீடியோவில். தொடர்ந்தும் இது மாதிரியான ஸ்பேஸ் மற்றும் பிசிக்ஸ் தொடர்பான அரிய வீடியோக்களை தமிழ் மொழியில் காண எம்முடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.